Thai அமாவாசையினுடைய சிறப்புகள் என்னென்ன?
உத்தராயண புண்ணிய காலத்துல இந்த 6 மாதங்கள்ல முதல்ல வரக்கூடிய அமாவாசைன்னு ஒண்ணு.
ம்.
அமாவாசை என்னன்னா சூரியன் சந்திரன் ஒன்றாக இருக்கக்கூடியது.
ம்.
நமக்கு கிரியை பிளஸ் ஞானம்.
ம்.
நீங்க எந்த ஒரு காரியம் நம்ம செய்யறதா இருந்தாலும் அந்த காரியத்தை பற்றிய அறிவு வேண்டும், நாம் செயல்பட வேண்டும்.
ம். ம். ஓகே.
அப்ப அந்த சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கும் பொழுது அந்த ஆற்றல் நமக்கு கிடைக்கிறது.
ம்.
அமாவாசை அன்னைக்கு கல்யாணம் பண்ணுவோமா, ஏதாவது பண்ணுவோம்னா பண்ண மாட்டோம்.
மாட்டோம். மாட்டோம், மாட்டோம். ம்.
அப்ப அன்னைக்கு வந்து எதுக்கு நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று நம்முடைய வழிபாடுகளுக்கு நம்ம செலவிடலாம்.
ம். ம்.
இன்னொன்று நம்முடைய பித்திருக்காரியங்கள், முன்னோர்களை குறித்து செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம் பார்த்தோம்னால் அமாவாசை.
ஓகே. ஓகே.
ஸோ அன்னைக்கு ஜபங்களும் செய்யலாம், தர்ப்பணமும் செய்யலாம்.
ம்.
அது இந்த தடவை இந்த குரோதி வருடம் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்தோம்னால் இந்த தடவை 29 ஜனவரி மாதம் 2025 தை மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை அன்னைக்கு வருது.
ஓகே. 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 ஓ!
நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம்.
ஓகே.
என்னன்னா பொதுவாகவே இந்த ஸ்ரார்த்த சம்ரக்ஷகர்னு பார்த்தோம்னால் இந்த ஸ்ரார்த்தம் ஒரு ஸ்ரார்த்தம் பண்றோம், அமாவாசைனாலும் ஸ்ரார்த்தம் தான் பண்ணணும்.
ம். ம், ம், ம்.
நம்ம அதுக்கு பதில் தர்ப்பணம் வச்சிருக்கோம்.
புரியுது, புரியுது. ஆ, ஆ.
நம்ம வருஷத்துக்கு திவசம்னு பண்றோம் இல்லைங்க ஐயா, அது மாதிரி 96 நாள் அதே மாதிரியே பண்ணணும்.
ஆமாங்க. பண்ணணும். ஓ!
அதுக்கு பதில் தர்ப்பணம் பண்றோம்.
ஓ! அதுக்கு பதிலா தான் இத சிம்பிளா பண்ணி முடிச்சிடுறோம். ஆ.
பார்வணம்னு நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றோம்ல, அது மாதிரி 96 நாளும் பண்ணணும்.
ஆமா.
96 நாள் ஒரு வருஷத்துக்கு பண்ணிதான் ஆகணும்.
ஓ! சரி, சரி, சரி.